Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஆடிப்பட்டத்தில் என்னால் விதைகள் விதைக்க முடியல, அதுக்கான வீடியோ போட்டிருந்தேன். ரீசன் என்னென்னு கூட சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க சேனலை செக் பண்ணி பாருங்கள், அந்த வீடியோவும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் தேரியெல்லாம் தேனி கூடுலாம் இருந்ததுன்னா பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நான் விதைகள் வந்து இன்றைக்கி விதைக்க போகிறேன். ஸோ எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருந்தது, அதனால் விதைகள் போடலான்ட்டு நிலத்தை நல்லா சமன் செஞ்சு நான் வந்து சில விதைகள் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன விதைகள்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் போட போகிறது வெண்டைக்காய், ஒரு பாகல் விதையும் இருந்தது, நாட்டு பாகல் விதை. ஸோ அந்த விதை எல்லாமே நான் அந்த இடத்துல விதைச்சிருக்கேன். அப்புறமா நான் வந்து ஆன்லைனில் கொஞ்சம் சீட்ஸ் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய், தக்காளி, பெரிய வெங்காயம், இந்த விதைகள்லாம் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த விதைகள் எல்லாமே கொஞ்சம் போடலான்னு சொல்லிட்டு இது இன்னொரு பக்கமாக நான் வந்து விதைகள் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து போட்டு விட்டுட்டு நல்லா மண்ணை வந்து, ஏன்னா விதைகள் மேலாப்பில் இருக்கும், மண்ணை வந்து அப்படி அப்படியே அப்பப்போ லைட்டாக அப்படி கிளறி விடும்போது அந்த விதைகள் அடியில் அப்படி போயிடும் இல்லையா? ஸோ அதனால் அப்பப்போ நான் கிளறி விட்டுடுவேன். ஆனால் இன்றைக்கி என்னால் தண்ணீர் விட முடியாது, ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் செடிகளுக்கு தண்ணீர் விட்டுட்டு டைம் ஆகிடுச்சு. ஸோ விதைகள் விதைச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு போகணும், வேலை இருக்குது. ஸோ இங்கே பாருங்களேன், நான் இப்போ லாஸ்ட் டைம் ஆடிப்பட்டத்தில் விதைகள் விதைக்க வந்தபோது இந்த இடத்த சமன் செஞ்சபோது இங்கே உள்ள தேனீக்கள் தான் என்னைய கொட்டிடுச்சு. ஸோ நான் அதை கூட வீடியோவில் போட்டிருப்பேன். அது மாதிரி நீங்களும் கவனமாக இருங்க. தேனீ கூடு இருந்ததுன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து தக்காளி விதை. ஸோ நம்ம வந்து சில விதைகள் போடுறோம் இல்லையா, அது வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். எப்படி முளைச்சி வருதுன்னு தெரியல, இருந்தாலும் நம்ம அப்புறமா பார்க்கலாம். இங்கே தக்காளி விதை விதைச்சிட்டு நான் வந்து கொஞ்சம் லேண்டை வந்து நம்ம வந்து அந்த மண்ணை வந்து மேலே மூடி அப்படியே கிளறி விட்டுடுவோம். விதைகள் நம்ம வந்து நல்லா க கிளறி விடுவோம். நாளைக்கு தண்ணீர் விடுவேன் நான். ஸோ விதைகள் அப்போ நமக்கு நம்ம முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி விதைகள் பொதுவாக நாலுலேருந்து அஞ்சு நாள் நமக்கு வந்து ரெண்டு இலை விட்டு முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதுளை மரம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கத்திரி விதை விதைச்சிட்டாங்க. இது வந்து நான் விதைச்சது ஒரு பக்கம், இது இன்னொரு பக்கம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த பர்பிள் கத்திரிக்காயும் ஒயிட் கத்திரி விதையும் இந்த இடத்துல விதைச்சிட்டாங்க. ஸோ நான் அங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால என்னால் இங்கே வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாரி. ஸோ இங்கே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த ஒயிட் கத்திரியும் பர்பிள் கத்திரி விதையும் இங்கே விதைச்சிருக்காங்க. ஸோ அப்புறமா இதோட அப்டேட் நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னும் நிறைய விதைகள் விதைக்காமல் இருக்குது, ஏன்னா இன்றைக்கி டைம் ஆகிடுச்சு. இது வந்து நம்ம கேப்சிகம் விதை. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சுரக்காயும் இங்கே வந்து கார்ன் விதையும் இருக்குது. ஸோ இதுவும் நான் இன்னைக்கு விதைக்க முடியல. அப்புறம் வந்து இது பெரிய வெங்காயம் விதைன்னு நான் ஆன்லைனில் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சீனி அவரை. ஸோ இதுவும் லாஸ்ட் இயரில் உள்ள சீட்ஸ் தான். இதுவும் என்னால் இன்றைக்கி விதைக்க முடியல. அப்புறம் பீர்க்க விதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த விதையும் என்னால் விதைக்க முடியல. ஸோ டைம் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுனால நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து அப்படியே இதெல்லாமே ஒரு பாக்ஸில் அப்படியே வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இவ்வளவு தான் என்னால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் விதைகள் தான் விதைக்க முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மற்ற விதைகளை இன்னொரு நாள் நான் டைம் இருந்தேன்னா எனக்கு டைம் கிடைக்கும்போது விதைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.